அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவுவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினத்தில் நடந்த மேற்கு நகர தி .மு .க கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஆயிஷா மகளிர் அரங்கத்தில் மூணாம் தேதி செப்டம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஏழு மணிக்கு மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த காணொளி இதுவரை மூன்று காணொளிகள் நான் பதிவேற்றம் செய்திருக்கின்றேன். அதனுடைய லிங்குகள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது நான்காவது பாகமாகும். இதை அடுத்து ஐந்தாவது பாகமும் இருக்கின்றது. இதில் வந்து பேராவூரணி எம்எல்ஏ என் அசோக்குமார் அவர்கள் சிறப்புரையாற்றுகின்றார்கள் மற்றும் திமுக பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் இதில் சிறப்புரையாற்றுகின்றார்கள். இறுதி வரை பாருங்கள். உங்கள் இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குறிப்பாக நீங்கள் வைத்திருக்கும் குரூப்புகளுக்கும் ஷேர் செய்து எனக்கு சப்போர்ட் தாருங்கள், உதவி செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
இங்கு நிகழ்ச்சி முடிந்த பிறகு இஷா தொழுகை நடைபெறும். யாரும் எழுந்திருத்து போக வேண்டாம். அடுத்தபடியாக மாவட்ட விவசாய அணியின் அமைப்பாளர் அவர்கள் உரை நிகழ்த்துவார். அடுத்தபடியாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மஜீத் அண்ணன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பெரியவர் பாட்ஷா மரக்காயர் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு முன்னிலை ஏற்று நிறைவாக கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் சட்டமன்ற உறுப்பினரும் பட்டுக்கோட்டை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமாகிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே முத்தாய்ப்பாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பேராவூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கும் மரியாதைக்கும் அருமையண்ணன் அசோக்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, சார்பணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, இது பொது உறுப்பினர் கூட்டமா இல்லை பொது கூட்டமா என்று எங்களையே பிரமிக்க வைக்கின்ற வகையிலே சிறப்பாக ஏற்பாடு செய்து வரைப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகு பொறுப்பாளர் அன்பு சகோதரர் அஸ்லாம் அவர்களே, வரையை இன்று சிறப்பித்திருக்கக்கூடிய வார்டு கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கழகத்தின் முன்னணியினரே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, அதிராம்பட்டினம் இன்றைக்கு கழகத்தின் கொள்கை பாடும் அதிரும்பட்டினமாக மாறியிருப்பது எண்ணுகிற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. உழைப்பவர்களின் வியர்வை அடங்கு முன்னே ஊதியத்தை கொடுத்து விடு என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிக்கு ஏற்ப இன்றைக்கு புதிய பொறுப்பினை உங்கள் தலையில சுமத்தப்பட்டிருந்தாலும் உழைத்து இந்த பகுதி என்றைக்கும் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் உழைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து, அதை போல அருமை தோழர் ஒருவர் சொன்னார், பேரறிஞர் பிறந்த அண்ணாவையும் கழகத்தால் கழகத் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களால் துவங்கப்பட்ட முரசொலி நாளிதழையும் பிரித்து பார்க்க முடியாது என்று, அதை போலத்தான் இஸ்லாமிய சமுதாய மக்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எவராலும் பிரித்து விட முடியாது என்பது எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த நகர கழகத்தில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்கள் கூடியிருக்கிறீர்கள் என்று எண்ணுகிற பொழுது, என்றைக்கும் இஸ்லாமிய பெருமக்கள் என்றைக்கு கண்ணியத்துக்கு காயிதே மில்லத்தவருடைய கரங்களை நம்முடைய தலைவர் அவர்களிடம் பற்றி நீங்கள் தான் வருங்காலத்தில் இஸ்லாமியருக்கு பாதுகாப்பார் என்று சொன்னாரோ அதில் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் இந்த இஸ்லாமிய பெருமக்களுக்காக இந்த இயக்கம் என்றைக்கு நமக்கு துணை நிற்கும், அந்த இயக்கத்துக்கு நாம் துணை நிற்போம் என்ற உறுதியோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தஞ்சை மாவட்ட தஞ்சை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
சிறப்போடு நடைபெறுகிற அதிரை நகர மேற்கு பொது உறுப்பினர் கூட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய மரைக்காயர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பட்டுக்கோட்டையுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, பேராவூரணி சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர்கள் மரியாதைக்குரிய பொன் சத்தியமூர்த்தி அவர்களே, அண்ணன் ஞானப்பிரகாசம் அவர்களே, சார்பு அணியினுடைய அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அருள்நம்பி அவர்களே, ஜாதகன் அவர்களே, முருகன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, சாகுல் அஹமது அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி இருக்கிற முன்னாள் மருத்துவ ஒன்றியத்துடைய பெருந்தலைவரும் தஞ்சை தெற்கு மாவட்டத்துடைய மகளிருடைய அமைப்பாளர் அன்பு சகோதரி செல்வநாயகி அவர்களே, மரியாதைக்குரிய பி எம் கே அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்று கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற மேற்கு நகரத்துடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் அசுலன் அவர்களே, உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கு தஞ்சை தெற்கு மாவட்டம் முழுவதுமாக நகர ஒன்றிய பேரூர் கழகங்கள் தொடர்ந்து நம்முடைய கழக தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் அவர்கள் அனைத்து பகுதிகளிலும் தொடர்ந்து பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு இறுதியாக அதிராம்பட்டினத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கம் நம்முடைய முப்பது விழாவை ஒட்டி சென்னையிலே நடைபெற இருக்கிற பதினேழாம் தேதி அன்று நம்முடைய கழக தோழர்கள் பெருமளவில் கலந்து கொள்வதென கேட்டுக் கொள்வதற்கும் பகுதியில் இருக்கக்கூடிய கொடிக்கம்பங்களை எல்லாம் புதுப்பித்து நம்முடைய தலைவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவும் கழக தலைவர்கள் அறிவித்திருக்கிற முப்பது விழாவும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே பல்வேறு கோரிக்கைகள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களிடத்தில் எடுத்து வைத்தீர்கள். ஒரு செய்தியை மாத்திரம் அந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். மரியாதைக்குரிய கழக தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் வேட்பாளராக அறிவித்து எண்பத்தி ஒன்பதில் சட்டப்பேரவை உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்த அண்ணாவை முப்பது ஆண்டு காலம் கழித்து இன்றைக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். அந்த தேர்வு என்பது சாதாரண தேர்வு அல்ல. அதிராம்பட்டினம் என்று சொன்னால் பெரும்பான்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்க தோழர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக தொடர்ந்து கழகத்திற்கும் தலைவர் கலைஞர் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பின்னாலே நம்முடைய கழக தலைவர் பொறுப்பேற்றதற்கு பின்னாலும் நடந்த தேர்தலாக இருந்தாலும் தொடர்ந்து இயக்கத்திற்கும் கழக வேட்பாளர்களை வெற்றி பெறுவதிலே மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக அதிராம்பட்டினம் விளங்குவது என்று சொன்னால் யாராலும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில தான் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலர் அண்ணா அவர்களும் தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அன்பு சகோதரர்கள் முரசொலி அவர்களை பெருவாரியான வாக்குகள் அளித்து பெருமதிப்பிற்குரிய முரசொலி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்த பெருமை திராவிட முன்னேற்ற கழக இயக்க தோழர்களுக்கு அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய பெருமக்களுக்கு என்றென்றும் அந்த நன்றியும் உணர்வும் கழக தோழர்களுக்கும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சகோதரர் முரசொலி அவர்களுக்கும் தொடர்ந்து இருக்கும். அதிராம்பட்டினம் எப்பொழுதுமே அவருடைய கண்பார்வையில் இருக்கும். அந்த இரண்டாண்டு காலம் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அதற்கு பிறகு தொடர்ந்து அந்த முப்பது ஆண்டு காலம் எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஒரு சாதாரண பைக்கில கழக தோழர்களை அதிராம்பட்டினத்திலே சந்திக்காத ஒரு நாள் கூட அவர் இருந்ததில்லை. நாங்கள் எல்லாம் அருகில் இருந்து பார்த்திருக்கிறோம். அந்த உழைப்பு தான் தொடர்ந்து முப்பது ஆண்டு காலம் கழித்து மீண்டும் இன்றைக்கு அவர் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு உங்களிடையே பணியாற்றியிருக்கிறார்கள். உங்களுடைய கோரிக்கைகளை படிப்படியாக நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்ற இந்த நேரத்தில் சொல்லி தொடர்ந்து இயக்கத்திற்கும் கழக தலைவர்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கத்தின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற பொது உறுப்பினராக வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை அவர்களே, அதே போல பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களே, சகோதரர் செல்வம் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேற்கு நகர பொறுப்பாளர் அண்ணன் எஸ் எச் அஸ்லம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு விஷயங்களை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்றாண்டு கால முடிவில மாற்றுத்திறனாளிகளுக்காக முப்பத்தி ஒன்பது அரசாணைக்கு மேல் அரசு வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த என்னுடைய சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை நமது
மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நமது அதிராம்பட்டினத்துறை மேற்கு நகர கழகத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டம் அதற்கு வரவேற்புரையாற்றியிருக்கின்ற நகர கழக பொறுப்பாளரும் முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவருமாகிய மரியாதைக்குரிய எனது நண்பர் எஸ் ஹெச் அஸ்லாம் அவர்களே, நிறைவாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நமது பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய காவண்ணா அண்ணாதுரை அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாநில வர்த்தக அணி துணைத் தலைவருமாகிய மரியாதைக்குரிய பழஞ்சூர் கே செல்வம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட சிறுபான்மை நல உரிமை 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 பிரிவு தலைவர் பி ஜமாலுதீன் அவர்களே, மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளர் சாரா எம் அகமது அவர்களே, நகர பொறுப்புக்குழு உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கின்ற விவசாய அணிகளினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய அருள் நம்பி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய ஞானப்பிரகாசம் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் மஜீத் அவர்களே, அயலகணி அமைப்பாளர் மரியாதைக்குரிய சாசகான் அவர்களே, மாநில மீனவரணி அமைப்பாளர் தாசுதீன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நெற்கதிர் மாற்றுத்திறனாளி அமைப்பை சேர்ந்த சகோதரரே, பத்திரிகை நிருபர்கள் ஜபூர் அலி அவர்களே, பாபு அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அதிராம்பட்டினம் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, என் அருமை நண்பர்களே, இஸ்லாமிய தோழர்களே, சமாத்தினுடைய தலைவர்களே, சமாத்தினுடைய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேரூராட்சி தலைவராக பேராவூரணியில் பணியாற்றிய பொழுது அதிராம்பட்டினத்தினுடைய பேரூராட்சி தலைவராக நமது அஸ்லாம் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். அவர் பேராவூரணியில் நடைபெறுகின்ற வேலைகளுக்கும் சேர்த்து அவர் ஐடி விங்ல கரெக்டா எல்லா வேலைகளையும் அதிராம்பட்டினத்தில் நடக்கிறதையும் பேராவூரணியில் நடக்கிறதையும் தொகுத்து அப்பொழுது எனக்கு உதவிய நண்பர் அவர்கள். அவர் நகர கழக பொறுப்பாளராக மிக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். எப்படி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தொண்ணூறு சதவிகிதம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் வாக்களிப்பதற்கு உறுதுணையாக உழைத்திருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை பொறுத்தவரை நானும் நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் சட்டமன்றத்தில் இருவரும் பக்கத்து பக்கத்து இருக்கைகள். அது இயற்கையாகவே அமைந்து விட்ட விட்டது. நானா ஆனாவுல ஆரம்பிக்குது பேரு, அவருக்கு ஆனாவுல ஆரம்பிக்குது. அதனால எனக்கு வந்து அவர் என்னை விட சீனியர். இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக அவர் சட்டமன்றத்தில் உரையாற்றி இருக்கின்றார். அவரிடம் சட்டமன்றத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி உரையாற்ற வேண்டும், நாம் என்னென்ன கேள்விகளை நாம் முன்வைக்க வேண்டும் தொகுதிக்கு என்பதை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இருவரும் கேள்வி நேரத்தில் ரெண்டு பேரும் கையை தூக்கிக்கிட்டே இருப்போம். ஆனா சபாநாயகர் எப்பாதான் வாய்ப்பு கொடுப்பாரு. வாய்ப்பு கொடுக்கும் பொழுதெல்லாம் அதிராம்பட்டினத்திற்கு என்னென்ன தேவைகளோ நீங்க சொன்னீங்க, இது நகராட்சி ஆனதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு அதை எடுத்து சென்று உங்களுக்கு நகராட்சியாக ஆக்கி இருக்கின்றார் என்பது நிச்சயமாக அவருக்கு உள்ள ஒரு பெரிய பெருமையாகும். நீங்கள் இரண்டு கோரிக்கைகள் வைத்திருக்கின்றீர்கள். இதை தாலுக்காக ஆக்க வேண்டும், இன்னொன்று பயர் சர்வீஸ் கொண்டு கொண்டு வர வேண்டும். இரண்டுமே அவரால் முடியும். இரண்டுமே நிச்சயமாக கூடிய விரைவில் இது தனி தாலுக்காக அறிவிப்பதற்கு அவர் ஏற்பாடு செய்திருக்கின்றார். நிச்சயமாக அது தனி தாலுக்காக நமது முதலமைச்சர் அவர்களால், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட இருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது கட்சி தோழர்கள் அடுத்த கட்ட நிகழ்விற்கு செல்ல வேண்டும் என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாகும். ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் இப்பொழுது நடைபெறுவது தள்ளி போகும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இல்ல சட்டமன்றத்துக்கு முன்னாடி வரப்போகிறதா என்பது நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நமது வெளிநாட்டு பயணத்தை இருந்து இங்கே வந்த வந்தவுடன் தெரி தெரியும். ஆனால் நாம் அடுத்தபடியாக சந்திக்க இருப்பது சட்டமன்ற தேர்தல் தான். நீங்க உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பட்டுக்கோட்டை எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருக்கின்றதோ அதற்கு அதிராம்பட்டினம் மிக மிக ஒரு பெரிய தூணாக இருக்கின்றது.
எனவே நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல இங்கதான் இருக்கு அப்படின்னு இப்ப அஸ்லாம் பேசையில சொன்னாரு. நிச்சயமாக தொண்ணூறு சதவீதம் நாம் தமிழகத்தில் எங்கும் வாக்களித்ததில்லை, நீங்கள் தான் வாக்களித்திருக்கின்றீர்கள். எனவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமது சட்டமன்ற வேட்பாளரை நீங்கள் வெற்றியடை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, அடுத்த இந்த மாதம் நடைபெறுகின்ற நமது முப்பெரும் விழாவிற்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். முப்பெரும் விழா மிகச் சிறப்பாக சென்னையில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அந்த முப்பெரும் விழாவில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த பட்டுக்கோட்டை தொகுதிக்கும் அதிராம்பட்டினத்திற்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய ஆதரவு எங்கும் நமது பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்க வேண்டும் என்று எனது வேண்டுகோளை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.